Gautham vasudev Menon Tamil சினிமாவையே ஒரு காலத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்த இயக்குனர். இப்போவும் அவருடைய இடத்த அவர் தான் ரீப்ளேஸ் பண்ணணும், வேறு யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு gautham menon ஒரு இயக்குனர் அப்படின்னா எல்லாருமே அவர் கொண்டாட தான் செய்கிறாங்க. இப்போது தமிழில் அவர் எதிர்பார்த்த பெரிய ஹீரோக்களோட வாய்ப்புகள் இல்லாதனாலேயே மலையாளத்தில் மம்முட்டியை வச்சு Dominic and the ladies purse அப்படிங்கிற படத்தை இயக்கி வேறு லெவலில் ஹிட்டு கொடுத்துட்டாரு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஸ்கிரிப்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் கிடைச்சா. ஏன்னா என்னுடைய மின்னலே படத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணது தினந்தோறும் நாகராஜும் விவேக் சாரும் தான். அதே மாதிரி தான் காக்க காக்கல வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நாகராஜோட இன்புட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கூடவே ஒரு ரைட்டர் இருந்தால் எனக்கு வேலை மிச்சம், இன்னும் நல்லா எந்துவாக வந்து நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னவர். இப்போது ரசிகர்கள் தெளிவாக இருக்காங்க, இனிமேல் ரைட்டிங் தான் வந்து நம்பர் ஒன்று. ஒரு படத்தோட ஹீரோ யார் அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். படத்தோட ரைட்டிங் நல்லா இருந்து ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தால் உடனே அந்த படத்துக்கு வந்து ஆதரவு தராங்க அப்படின்னு சொன்னவர். எனக்கு இந்த வருடம் தமிழ் சினிமாலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா நம்ம vijay sethupathy நடித்த maharaja படம் தான். nithilan சாமன் வேறு லெவலில் ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அவர் அந்த செட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சீனில் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே நேரட்டிவே வந்து ரொம்ப ரொம்ப வந்து இயல்பாக, அதே சமயத்தில் விறுவிறுப்பாக ரொம்ப ரொம்ப எங்கேஜியாக இருந்துச்சு. எங்கேயுமே வந்து அந்த பிசுறு தட்டலை. எனக்கு வந்து maharaja தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஸோ மக்கள் அந்த படத்தை கொண்டாடும் போது எனக்கு இன்னும் நம்பிக்கை அதிகமாகுது, வித்தியாசமான கதைகளை மக்கள் இன்னும் கொண்டாடுவாங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் நானும் தமிழில் அடுத்தடுத்து லைனப்பில் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் இம்பார்ட்டன்ட், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம் அப்படிங்கிறத உறுதியாக இருக்கேன். ஸோ நீங்கள் மறுபடியும் ஒரு காக்க காக்க, மின்னலே, vettaiyadu vilaiyadu, விண்ணை தாண்டி வருவாயா எப்படிலாம் நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களோ அது மாதிரியான படங்கள் தான் இனிமேல் என்கிட்ட வரும் அப்படின்னு gautham menon ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ கௌதம் மேனனுக்கு maharaja பிடிச்சிருச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதே ஸ்டைலில் இன்னும் புது புது வித்தியாசமான கதைகளோட நம்ம gautham vasudev Menon அடுத்தடுத்த படங்களை இயக்க போகிறாரு. ஸோ அந்த படங்களுக்காக நம்ம காத்திருப்போம்.